Hello friends, Channa Kurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒயிட் சன்னாவை நான் வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு ஏழு டு எட்டு விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம் குக்கரில். இப்போ ஒரு பாத்திரத்தில் கடாயில் வந்து நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ குருமாக்கு தேவையான பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், கொஞ்சம் கசகசா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது மூணையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்துருக்குறேன். மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து அதை கொதிய விட்டு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், மசாலா நல்லா கொதிஞ்சு வரணும். இப்போ இது நல்லா ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏழு டு எட்டு விசில் வச்சு வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலையை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணியோட கொண்டக்கடலையை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இதுக்கு மேலே நம்ம வந்து இன்னும் தேவையான அளவுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ கன்சிஸ்டன்சி பார்த்து ஊற்றிக்கலாம். நான் இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். இப்போ இது இந்த சமயத்தில் உப்பு காரமெல்லாம் பார்த்து சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அதாவது தேங்காய் விழுது, அதையும் இதோடு சேர்த்து நல்லா கொதிய விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போது தேங்காய், கசகசா, சோம்பு இது மூணையும் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கொதிய விட்டுப்போம். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு கொதிய விட்டுக்கலாம்.
இது வந்து சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்ப ஏற்ற சைட் டிஷ். இடியாப்பத்துக்கு கூட போட்டுக்கலாம். ஆப்பமுக்கும் நல்ல ஏற்ற சைட் டிஷ் தான் இது. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை நறுக்கி நம்ம இதோட கலந்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிய விட்டு பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிய விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொண்டக்கடலை குருமா ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்கு. இது இன்னுமே நான் இன்னும் ஒரு கொதி விட்டுக்க போகிறேன். அந்த சைடில் இருக்கிற நுரையெல்லாம் வந்து போகணும், அதாவது அந்த தேங்காய் இதெல்லாம் போகணும். நல்லா வந்து இப்போ கொதிய விட்டு எடுத்தோன்னா ரெடி. Thank you.